அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் எக்- அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் மினிட் தமிழ் எப்படி ரிவிஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாருமே குரூப் ஃபோருக்கு சீரியஸாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஆல்மோஸ்ட் ஒரு லெவன் டேஸ் டுவெல் டேஸ் தான் இருக்குது. இந்த டுவெல் டேஸில் எப்படி சார் ரிவிஷன் பண்ணுறது? நான் ஜிஎஸ்ல வீக்காக இருக்கேன், கரண்ட் அஃபேர்ஸ் வீக்காக இருக்கேன், மேக்ஸில் வீக்காக இருக்கேன், எந்த மாதிரி ரிவிஷன் பார்க்குறது அப்படின்னு கேட்டால், உங்களோட மெயினான சப்ஜெக்ட் கீ மெயினான இப்போ சப்ஜெக்ட் எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தமிழ் ப்ளஸ் மேக்ஸ். சரிங்களா? ஸோ மேக்ஸில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய டாபிக்ஸ்க்குண்டான ஃபார்முலாஸ் நம்ம ஆல்ரெடி நம்ம இம்பல்ஸ் உடைய இன்ஸ்டா பேஜில் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். டெய்லியும் அந்த ஃபார்முலாஸை ஒரு டைம் ரீட் அவுட் பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். சரிங்களா? புதுசாக எதுவும் பண்ண வேணாம். ஏன்னா மேக்ஸிமம் ஃபார்முலாஸ் தெரிஞ்சாவே நம்மளால் ஒர்க் அவுட் பண்ணிட முடியும். ரெண்டாவது, ஆல்ரெடி இருக்கக்கூடிய மாடல்ஸை ஒரு டைம் பார்த்துக்குங்க. சரிங்களா? ஐடி விட்டுங்க. புது மாடல்ஸ் ஏதாவது இது வரைக்கும் மேக்ஸிமம் எல்லா மாடலும் கவர் பண்ணியிருப்பீங்க. அது புதுசாக எதுவும் பார்த்து சப்போர்ட் பண்ணிக்க வேணாம். மெயினாக மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் சொல்லப்பட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் முடித்த உடனேயே மேக்ஸை சால்வ் பண்ணுங்க. மேக்ஸில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, எடுத்த உடனேயே ஒரு ஒன்று டு மூணு கொஷின் கஷ்டமாக இருக்கலாம். அப்படி ஒரு வேளை ஒன்று டு மூணு கொஷின் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொன்னால், கடைசியில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் கஷ்டமாக இருக்கும். சரி, ஒன்று டு மூணு கொஷின் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், கடைசியில் இருக்கக்கூடிய கொஷின் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? கடைசி பேஜில் இருக்கக்கூடிய கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை ஃபர்ஸ்ட்லேயும் கஷ்டமாக இருக்குது, கடைசிலையும் கஷ்டமாக இருக்குன்னா இன்டர்மீடியட் பேஜில் கொடுத்துருக்கக்கூடிய மேக்ஸ் ஈஸியாக இருக்கும். ஸோ அதை தேடி சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு பேட்டர்ன். ரெண்டாவது, நீங்கள் எடுத்தோன்னே தமிழ் எடுத்தோடனே கட கட கடன்னு ஜென்ரல் ஸ்டடீஸில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் தெரியுதோ அதை எல்லாத்தையுமே டா ஷேட் பண்ணிட்டு போகிறது ஒரு பேட்டர்ன். மூணாவது, நீங்கள் மேக்ஸ் ஃபுல்லாக சால்வ் பண்ணிட்டு டாட் வச்சுட்டு சால்வ் பண்ணுறது, இது ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ரெண்டாவது, நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரு டைம் சால்வ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், ஷேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓவராலாக மறுபடியும் ஃபஸ்ட்டு தமிழில் இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறது எல்லாத்தையும் ஷேட் பண்ணி முடிச்சுட்டு டபுள் மைண்டடாக இருக்கும் இல்லையா, இதுவா இதுவா அந்த ஆப்ஷன் மாதிரி இருக்கிறதெல்லாம் தேடி நீங்கள் ஷேட் பண்ணலாம். இது எல்லாமே நீங்கள் எப்படி டெஸ்ட் சீரிஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். சரிங்களா? ஸோ மேக்ஸ் வந்து நீங்கள் ஒன் டு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து ஓரளவுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட் கிடைக்கும். மீதி கூடிய பத்து கொஸ்டின்ஸ்ல ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கொஸ்டின்ஸ் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும் அந்த கான்ஃபிடென்ஸ்லேயே. சரிங்களா? நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறத பொறுத்து தான் இது எல்லாமே. சரியா? ஸோ அதனால் வந்துட்டு தமிழ் முடிச்சோடனே முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸ் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா தமிழ் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஷேட் பண்ணுறதுலேயே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ninety ninety five question shade பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குன்னா மேக்ஸும் அந்த பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கொடுத்துரும். சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸில் கடைசி மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஓகேங்களா? லாஸ்ட், அதாவது தமி எல்லா ஜென்ரல் ஸ்டடீஸ்லாம் எழுதிட்டு லாஸ்ட்டாக சால்வ் பண்ணலாம் அந்த அப்ரோச் மட்டும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க மேக்ஸை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? கடைசியாக சால்வ் பண்ணிக்கலாம் ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படின்னு சால்வ் பண்ணும்போது ஒரு விதமான படபடப்பில் தப்பு பண்ணுவீங்க. ஸோ அந்த அப்ரோச்சில் யாராவது இருக்கீங்கன்னா அதை மட்டும் தயவு செஞ்சு ஒமிட் பண்ணிடுங்க. கைண்ட்லி ரிக்வஸ்ட். சரிங்களா? ஸோ ஓகே, தமிழ் மட்டும் எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஒன் டு செவன் இதுதாங்க நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறது. சரிங்களா? இதில் யூனிட் ஃபோர் அண்ட் சிக்ஸ் என்னன்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? English to Tamil. So இந்த இங்கிலீஷ் டு தமிழ்லாம் நார்மலாக இதில் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வருதுங்க. இந்த பதினஞ்சு கேள்வியில் நம்ம எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறோமோ அந்த பொறுத்து தான் உங்களுடைய மார்க் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகுறது. ஏன்னா மற்றதுல எல்லாத்துலேயும் ஆல்மோஸ்ட் நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. இந்த பதினஞ்சில் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இல்லாமல் ஒன்லி புக்கில் இருந்து மட்டும் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். சரிங்களா? ஸோ அதே நேரத்தில் இந்த பதினஞ்சு கொஸ்டினுக்கு உண்டான ப்ராக்டிஸில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் டு தமிழ் நல்லா படிச்சுட்டு போங்க. சரியா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்லேயும் சரி இம்பல்ஸ்லேயும் சரி அது வந்து நம்ம டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்ணிக்கிறீங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நம்ம வந்து வித் ஆப்ஷன் அது வித் ஆன்சர் இல்லாமல் இருக்கிறது அந்த English to term wise book wise கொடுத்துருக்குறோம். ஸோ அதை வந்து பிரிண்ட் போட்டு ஒரு டைம் எழுதி பார்த்துட்டு போங்க. சரிங்களா? அப்படி எழுதி பார்க்கும்போது இங்கிலீஷ் உங்களுக்கு நன்மை நல்லா ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். சரியா? அதே நேரத்தில் ஒரு கேள்வி புக்ல இருந்து இருக்கு, இது புக்கில் இருக்கு, இது புக்குக்கு வெளியே இருக்கு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றதுல கான்ஃ கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். இப்போ ஒரு இங்கிலீஷ் கொஷின்ஸ் கேட்குறாங்க தமிழ் டிரான்ஸ்லேட் பண்றது அப்படிங்கும்போது அது இங்கிலீஷ் வந்து புக்கில் இருக்கு அப்படிங்கிறத கான்ஃபிடென்ட்டாக பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதில் நீங்கள் தப்பு பண்ணாமல் இருக்க முடியும். சரிங்களா? இதில் நீங்கள் சொதப்பிட்டீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே தமிழ் சொதப்பும். சரிங்களா? ஸோ இதில் படிச்சினாவே இதுதான் உங்களோட twenty five percentage of syllabus மாதிரி. சரிங்களா? மீதி இருக்கக்கூடியது இந்த அகர வரிசை. சரிங்களா? ஸோ அகரவரிசை, பொருந்தாதது எது, சந்திப்பிழை, இணை எழுத்து, சுட்டெழுத்து, சொற்றொடரை ஒழுங்குபடுத்துதல், அப்புறம் இணைப்பு சொற்கள். ஸோ இது எல்லாமே நீங்கள் என்ன படிச்சீங்கனாலும் சரி, இது எல்லாமே ஜென்ரலாக கேட்கக்கூடிய ஒரு விஷயங்கள். சரிங்களா? இதுலேருந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் பக்கமாக வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் என்ன படிச்சீங்கனாலும் சரி, ஓகேவா, உங்களால் வந்து புக்கில் இதுக்கான சோர்ஸ் என்ன படித்தாலும் சரி, ஜென்ரலாக வரக்கூடிய விஷயங்கள். இதை வந்து இதுக்கு தனி மெனக்கெடல் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. ஓகேவா? நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓர் எழுத்து ஒரு மொழி. சரிங்களா? ஸோ புக்கில் இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி ரெண்டு வேர்ட்ஸ் இல்லாமல் group two A point of வியூவில் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் காப்பி கொடுத்துருக்குறோம். அது எல்லாத்துலேயுமே இருக்கும். சரிங்களா? ஸோ அதை வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாவே போதுமானது. ஓகேவா? ரெண்டாவது இங்கிலீஷ் டு தமிழ் சொல்லியாச்சு. ஒலி வேறுபாடு மெட்டீரியல் இருக்கிறத நல்லா படிங்க. அது இல்லாமல் plus one plus two old புக்கில் நிறைய கண்டென்ட் இருக்குது. ஸோ அதை நல்லா ரிவிஷன் பார்த்துட்டு போங்க. சரிங்களா? இதுல எல்லாம் மிஸ்டேக்ஸ் வரவே கூடாது. ஓகேவா? ரெண்டாவது உவமையை பொருளோடு பொறுத்துக. ஸோ எப்படி இங்கிலீஷ் டு தமிழ் உங்களுக்கு twenty five percentage of syllabus சொன்னனோ, அது மாதிரி இதுவும் வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸ் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தான் இருக்கு மொத்தமாகவே. இதில் வந்து பதினொன்றாம் வகுப்பு சாரி பன்னிரெண்டாம் வகுப்பு ஓல்டு சிறப்பு தமிழில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு இருக்கு நூற்றி ஐம்பது. அதே மாதிரி பன்னெண்டாம் வகுப்பு ஓல்டு சிறப்பு தமிழில் ஒரு முப்பது பழமொழிகள் இருக்கு. இதை படிச்சீங்கன்னாவே போதுமானது. சரிங்களா? அது இல்லாமல் உங்கள் ஸ்கூல் புக்ஸில் அங்கங்கே ஒரு பத்து டு பதினஞ்சு இருக்குங்க. சரிங்களா? உவமையை பொருளோடு பொறுத்துக்க ஸ்கூல் புக்ஸில் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிறதுல ஒரு பத்து பழமொழிகள், ஒரு இருபது உவமையை பொருளோடு பொறுத்துக்க இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா ரீகால் பண்ணிட்டீங்கன்னாவே இதில் மிஸ்டேக்ஸ் பண்ண முடியாது. ஆல்மோஸ்ட் இதுலேயும் ஒரு பத்து கொஸ்டின்ஸ் பக்கம் வரப்போகுது. அது இல்லாமல் ஒரு பேராகிராஃப் கொடுத்து கொஸ்டின்ஸ் எழுதுற ஒரு அஞ்சு வரும். சரிங்களா? ஸோ அது நம்ம வந்து அதுக்கு சோர்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ அது ஜென்ரலாக படித்தா நம்மளால ஆன்சர்ஸ் பண்ணிட முடியும். ஸோ அதனால் அது ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? ரெண்டாவது பொருந்தாதது எழுதுக. இதெல்லாமே ஓவராலாக நீங்கள் புக்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தாங்க ஆன்சர் பண்ண முடியும். அண்ணா நூற்றாண்டு நூலகம், வல்லினம் மிகும் இடம் மிகாம் இடம், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டென்ட்டு. அதுக்கப்புறம் அந்த தமிழ் அளவு அளவு பெயர்கள், தமிழ் சொற்கள்ல காணி, அரைக்காணி, முந்திரி அந்த மாதிரி வரக்கூடிய ஒன்று. யாராவது ஒரு அறிஞர்களுடைய சிறப்பு பெயர்கள், புனை பெயர்கள், இது மாதிரி கூடியது எல்லாமே கூட பொருந்தாததுல இதுல கேட்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா தான் நீங்கள் எழுத முடியும். சரியா? ஸோ அடுத்து நீங்கள் நல்லா ரிவிஷன் பார்க்க வேண்டிய இடத்துல மரபு பிழைகள். அடுத்து ரிவிஷன் பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மரபு பிழைகள் இருக்கும். டென்த்து நியூ புக் எடுத்து ஃபர்ஸ்ட் லெசன் நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேவா? அது இல்லாமல் உங்களோட எயித்து புக்கில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? ஸோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு மரபு பிழைகள் பிரச்சனை இருக்காது. சரிங்களா? நிறுத்தற் குறியீடுக அடுத்து படிக்க வேண்டியது நல்லா ஒரு டாபிக். எயித்து நியூ புக் தமிழில் இருக்கும் நிறுத்தற் குறியீடு. ஸோ அதுக்கு உண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னன்னு பார்த்துக்குங்க. ரெண்டாவது, இந்த நிறுத்தற் குறியீடை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஷார்ட்கட்னா நாலு ஆப்ஷனை நல்லா படிங்க. நாலு ஆப்ஷனை நல்லா படிக்கும்போது ரெண்டு ஆப்ஷனை ஈஸியாக நெக்லெக்ட் பண்ணிடலாம். மீதிக்கு ரெண்டு ஆப்ஷன்ல ஈஸியாக ஆன்சர் எடுத்துட முடியும். சரிங்களா? ஸோ இது நிறுத்தற் குறியீடு கன்ஃபியூஸாக இருக்குது கன்ஃபியூஸாக இருக்குது நிறைய பேர் சொல்கிறீங்க. பட் ரெண்டு ஆப்ஷன் ஈஸியாக நெக்லெக்ட் பண்ணி ரெண்டு ஆப்ஷன்ல ஈஸியாக ஆன்சர் எடுத்துட முடியும். அதனால் நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னாவே போதுமானது. ஓகேவா? ஸோ இது ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அதெல்லாம் ஈஸிங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் வந்து இந்த கடல் ரிலேட்டடானது, சரிப்பா, இந்த ஒரு ஒரு சொல் தரும் பல சொற்கள் பார்த்தீங்கன்னா கடல் ரிலேட்டடானது, கப்பல் ரிலேட்டடானது, ஓவியர், ஓவியம், அப்புறம் யானை ரிலேட்டடான பேர். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணும். சரிங்களா? ஸோ ஒரே மாதிரி இருக்கும். அப்புறம் காடு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேர்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுட்டிங்கன்னா போதுமானது. இதில் பெருசாக ஒன்றும் கன்ஃபியூஸாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. லிபரலாக படிச்சிங்கனாவே கூட ஆன்சர் பண்ணிடலாம். பட் இந்த அஞ்சை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கு. சரிங்களா? ஸோ இந்த அஞ்சை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டிங்கன்னா போதுமானது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா இந்த அஞ்சும் தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறக்கூடிய நிறையா விஷயங்கள் இருக்கு. இதில் இதை தாண்டி பெருசாக நீங்கள் வந்து க கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு எதுவும் இல்லைங்க. யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் நல்லா படித்து மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க ஆல்ரெடி. அந்த திருக்குறள் நல்லாவே படித்து வச்சுக்கோங்க. Because unit seven சொற்றொடரை ஒழு ஒழுங்குபடுத்துக, அதில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓகேவா? ஏன்னா ஒரு திருக்குறள் பத்தொன்பது அதிகாரம், அந்த பத்தொன்பது அதிகாரத்தை சொற்றொடரை ஒழுங்குபடுத்துகன்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? ரெண்டாவது ஆ மீதி இருக்கக்கூடிய சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, நான்மணிக்கடிகை இது ரிலேட்டடான இருக்கிறது கொடுக்கல. Plus one plus two new சிறப்பு தமிழ், அதில் தான் உங்களுக்கு கண்டென்ட் இருக்குங்க. அது இல்லாமல் ஓல்டு சிறப்பு தமிழ், இந்த ரெண்டையும் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு போங்க. ஒரு ஓரளவுக்கு ஒவ்வொரு டாபிக்லேயும் சி ஆறு டு ஏழு பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ அதை படிச்சிங்கனாவே போதுமானது. சரியா? ரெண்டாவது பாரதிதாசன். சரிங்களா? ஸோ மொதவாது பாரதியார் இருப்பார், பெரியார் இருப்பார், அப்புறம் முடிய திருவிக்கா இருப்பாங்க, மூவா இருப்பாங்க. இதெல்லாம் சொல்லும்போது தமிழ் மொழிகள் ரிலேட்டடான கோட்ஸ் குழப்பம். இப்போ ஆஸ் பர் சிலபஸ் அக்யூரேட்டாக கேட்கும்போது ஒரு கண்டென்ட் தெரியல அப்படின்னு சொன்னால் ஒரு கோட் சொல்லியிருக்காங்கன்னா அதை கண்ணை மூடிட்டு பாரதிதாசன் தான் போடலாம். ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் பாரதிதாசன் மட்டும்தான் இருக்கார். சரிங்களா? ஸோ அதனால் அதை கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. தோப்பா மீனாட்சி சுந்தரனார், இலக்குவனார், இவங்களை பற்றி எல்லாமே ஒரு நாலு நாலு பாயிண்ட் அஞ்சு அஞ்சு பாயிண்ட் தாங்க இருக்கும். சரிங்களா? கீவா ஜெகநாதர், குன்றக்குடி அடிகளார், இவங்க எல்லாத்த பற்றியுமே டோட்டலாக ஒரு அஞ்சு டு ஆறு பாயிண்ட்ஸ் தான். சரிங்களா? டோட்டலாகவே அஞ்சு டு ஆறு பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இது எல்லாத்தையும் ரீகால் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் போதும். சரிங்களா? ஸோ நான் முன்னாடி ப்ரீவியஸ் இயர்லேயே சொன்னதில் ஓரெழுத்து ஒரு மொழி, ஒலி வேறுபாடு, உவமையை பொருளோடு பொறுத்து, இங்கிலீஷ் டு தமிழ், இதெல்லாமே ஒன்றரை நாள் போதுமானது. அழகாக ரீகால் பண்ணிக்கலாம். புக்ஸ் மட்டும் படிங்க, சிலபஸ் வைஸ் படிங்க. சரிங்களா? மரபு பிழைகள் டென்த் ஃபர்ஸ்ட் லெசன்ஸ் மட்டும் நல்லா படிச்சுட்டு அந்த வினை மரபு, சரிங்களா? ஸோ அதாவது மாத்திரை விளங்கினான், களை பறித்தான், மலர் கொய்தான், ஸோ சுவர் எழுப்பினான், கூடை முடைந்தான், பானை வனைந்தான், அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒன்று. மயில் கூவும், மயில் அகவும், குயில் கூவும், அந்த மாதிரி சொல்றது. ஸோ கன்றுக்குட்டி, மான் குட்டி, அந்த மாதிரி சொல்லக்கூடிய மரபுகள், இதெல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ உவமையை பொருளோடு பொறுத்துக்க அந்த தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூன்று இடங்கள்ல வரக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ அதை ஓரளவுக்கு பார்த்து, சரிங்களா? ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணக்கூடியதே ஒரு ஆறு டாபிக் தான். இங்கிலீஷ் டு தமிழ், ஒலி வேறுபாடு, ஓரெழுத்தோடு மொழி, உவமையை பொருளோடு பொறுத்துக, மரபு பிழைகள். ஸோ யூனிட் செவன்ல உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் ஸ்ட்ரகிளாக இருக்கீங்களோ அது எல்லாத்தையும் பார்த்துக்கணும். சரிங்களா? So just one and half days நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணி படிச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது இன்ஸ்டியூட் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ உவமை பொருளோடு பொறுத்துக்க, இங்கிலீஷ் டு தமிழ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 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 டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் போதும். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால். கம்பல்சரி சிறப்பு தமிழ் படிச்சுட்டு போகணும். படிக்காமல் போகிறதும் நீங்கள் எக்ஸாமுக்கு போகாமல் இருக்கிறதும் ஒன்று தான். சரிங்களா? ஏன்னா இருபது லட்சம் பேர் எழுதியிருக்கீங்க, ரெகுலேட் பண்ணி எடுக்கணும், ஷார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஷின் வந்து கொஞ்சம் கஷ்டமாக வைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. புக்கில் இருந்து வச்சுட்டு கட் ஆஃப் பழைய மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்ட மாதிரி நூற்றி தொண்ணூறு, நூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தஞ்சு அப்படி போகிறதுக்கு விட மாட்டாங்க. சரிங்களா? அப்படி தமிழ் ஈஸியாக வச்சாங்கன்னா மேக்ஸ் கஷ்டமாக வைப்பாங்க.
ஸோ அப்போது நீங்கள் வந்து எல்லாரும் ரைட் பண்ணக்கூடிய ஒரு பத்து கொஷினை தப்பு பண்ணக்கூடாது. அதே மாதிரி எல்லாரும் தப்பு பண்ண பத்து கொஷினை ரைட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தான் ஓகே. சரிங்களா? எல்லாரும் தப்பு பண்ணுற பத்து கொஷின் நீங்களும் தப்பு பண்ணிட்டு எல்லாரும் ரைட் பண்ணக்கூடிய பத்து கொஷினையும் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ரேஸில் நீங்கள் இருக்க முடியாது. ஸோ அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. சரியா? ஸோ தமிழ் சிலபஸ் வைஸ் படிங்க. இது வரைக்கும் சொன்னது வேற. லாஸ்ட் ஒன் மந்த் அந்த டூ வீக்ஸ் இது எல்லாமே வந்து சிலபஸ் வைஸ் படிச்சீங்கன்னா தான் ஓகேவா இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த மேக்ஸும் அதே தான். ஃபார்முலாஸ் டெய்லி எழுதி பாருங்க. ஓகே, ஃபார்முலாஸ் தெரியாமல் தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது எடுத்து எழுதி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் மெமரியில் இருக்கும். சரியா? நான் மேக்ஸ் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணுங்க. லாஸ்ட் மினிட்ல ட்ரை பண்ணாதீங்க. ஓகேவா? இதை தாண்டி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பர்ஸ், சரிங்களா? ஸோ அதுக்கு தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம். இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு already contact numbers, mentor numbers எல்லாமே இருக்கும். நீங்கள் அவங்கள்ட்ட டவுட்ஸ் கேட்டுக்கலாம். ஓகேவா? So thank you. இதுக்கு அடுத்தடுத்து வேறு எந்த சப்ஜெக்ட்ஸ் மேக்ஸ் இது மாதிரி இருக்கிறது எல்லாத்துக்குமே அந்த ரிவிஷன் கிளாஸ் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க எப்படி ஷார்ட் அவுட் பண்ணி படிக்கணுங்கிறத. அதை நல்லா படிச்சுட்டு போங்க. Current affairs, central government scheme, state government schemes கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு போங்க. ஏன்னா குரூப் ஒன்ல நிறைய ஸ்கீம்ஸ் கேட்டுருக்காங்க. சரிங்களா? Okay, thank you.